புதுச்சேரியில் Dinamalar மற்றும் டார்லிங் இணைந்து நடத்தும் Dinamalar ஸ்டார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போ வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சி உப்பளம் துறைமுக மைதானத்தில் வெள்ளியன்று கோலாகலமாக தொடங்கியது. மக்களின் ஏகோபித்த ஆதரவால் மூன்றாவது நாளாக கண்காட்சியில் கூட்டம் நிரம்பி வழிகிறது. காலை பத்து மணிக்கு கண்காட்சி தொடங்கினாலும் எட்டு முப்பது மணி முதலே மக்கள் மைதானத்தில் திரண்டு வருகின்றனர். பிரம்மாண்டமான குழு குழு அரங்கில் நடக்கும் Dinamalar எக்ஸ்போவில் ஒரே கூரையின் கீழ் வீட்டு உபயோகப் பொருட்கள், கட்டுமான பொருட்கள் மற்றும் ஆட்டோமொபைல்ஸ் என மூன்று அம்சங்களும் இணைந்துள்ளது. உள்ளூர் ஸ்டால்கள் மட்டுமின்றி மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், குஜராத், ஹரியானா, தமிழகம் உள்ளிட்ட வெளி மாநில மற்றும் வெளிநாட்டு ஸ்டால்களும் இடம்பெற்றுள்ளன. வேறு எங்கும் கிடைக்காத சலுகை விலையில் ஏராளமான பொருட்கள் விற்பனைக்கு குவிந்துள்ளதால் மக்கள் ஆர்வமுடன் ஷாப்பிங் செய்கின்றனர்.
இங்கே வீட்டு திங்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததாக இருக்குது. எல்லாமே திங்ஸ்லாம் ப்ராடக்ட் நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. ப்ராடக்ட் நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது. எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது தான்.
என்ன மாதிரி பொருள்லாம் ரொம்ப வியப்பாக இருந்தது பார்க்க?
நல்லா வீட்டு உபயோகப் பொருள்கள், அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே சூப்பராக இருக்குது. குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது.
நாங்கள் இந்த இதை ஒரு ஒரு வாட்டியும் எக்ஸ்போ போடும்போது நாங்கள் ஒவ்வொரு வாட்டியும் வருவோம். பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இப்போ சோஃபாவும் பார்க்க வந்திருக்கோம். எங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸை செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். நாளைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஃபுல்லாக ஆக்சுவலாக அந்த மரப்பொருள்லாம் நல்லா இருந்தது. அந்த சுடிதார் கிளாத்து அதெல்லாம் நல்லா இருந்ததுங்க. எல்லாம் ஃபுல் காட்டன் எல்லாமே நல்லா இருக்குது.
கிச்சனு கிச்சன் ஐட்டம் எல்லாம்
கிச்சன் ஐட்டம்ஸும் நல்லாயிருக்கு. வாங்கலாம் எல்லாமே. நாங்கள் வந்து இப்போது பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். நாளைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுவோம்.
என்னென்ன
ரொம்ப சூப்பராக இருக்குது. வருஷம் வருஷம் இதுக்காக எதிர்பார்ப்போம் நாங்கள். ரொம்ப நல்லா இருக்கு. Thank you.
என்னென்னலாம் பார்த்தீங்க? எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
எல்லாமே நல்லா இருந்தது. எல்லா ஜுவல்ஸு, ஃபுட்ஸு எல்லாமே சூப்பர்.
என்ன வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கலாம்னு இருக்கீங்க?
டேபிள், இந்த சோஃபா சோஃபா பார்த்தோம். சோஃபா சூப்பராக இருந்தது.
என்னென்னலாம் இன்னும் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே இருக்குது. எதுவும் சொ எதுவும் செய்ய வரணும்னு சொல்ல முடியாது. எல்லாமே இருக்குது.
ஒவ்வொரு ஸ்டாலும் ஒவ்வொரு புதுமையுடன் இருப்பதால் எந்த பொருளை வாங்குவது என மக்கள் திக்குமுக்காடி வருகின்றனர். மிக்சர், ஜூஸ், பிளண்டர், சாப்பர் என இந்த நான்கு வேலைகளையும் ஆல்ரவுண்டராக ஒரே ஆளாக செய்து முடிக்கும் மேஜிக் மிக்சி, சப்பாத்தி, மீன், பிரெட், ஆம்லெட் என அறுபது வகையான உணவுகளை ஆயில் இல்லாமல் தயாரிக்க உதவும் செராமிக்ஸ் மல்டி மேக்கர் பேன், எவ்வளவு காய்கறிகளை கொட்டினாலும் அசராத வகையில் இரும்பிலான வலுவான பல அடுக்கு வெஜிடபிள் ட்ராலி, ஓயாமல் ஓடி உழைக்கும் நம்மை தாங்கும் பாதம் எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள உதவும் ஃபுட்மேட் மசாஜ், தோசை சப்பாத்தியில் அளவுக்கு அதிகமான எண்ணெய் செலவாவதை தடுக்க ஆயில் ஸ்ப்ரே, ஐந்து கிலோ வரை பாரத்தை தாங்கும் strong glue hook, Thailand, China நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஸ்டேஷனரி பொருட்கள் என புதுவரவுகள் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன.
குக்கர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. சோஃபா செட்ஸ் அப்படி நல்லா இருக்குது சார்.
என்ன வாங்கலாம்னு இருக்கீங்க?
நான் குக்கர் வாங்கியிருக்கேன் sir. Cooker cooker five litre cooker வாங்கினேன்.
Dinamalar எக்ஸ்ப்ளோர் பண்ணால் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் இங்கே நிறையா எக்ஸ்ப்ளோர் பண்ணி நிறையா இருந்துச்சு. சீப் அண்ட் ரேட்டாக இருந்துச்சு. Thank you.
என்னென்ன விஷயம்லாம் பார்த்து உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
நிறையா இது கிச்சன் ஐட்டம் நிறையா பார்த்தேன். அப்புறம் யூஸ்ஃபுல்லான வீட்டுக்கு அதெல்லாம் நிறையா இருந்துச்சு.
கிட்ஸுக்கான அந்த விளையாட்டு பொருட்கள் எந்த அளவுக்கு?
ஆ கிட்ஸுக்கான ஸ்டேஷ்னரி எல்லாமே இல்லை, சூப்பராக இருந்துச்சு.
நாங்கள் Dinamalar எக்ஸ்போ வந்து எப்பயுமே பாண்டிச்சேரி போடுறது வந்து யூஸ்வலாக வருவோம். கோவிடுக்கு முன்னாடிலாம் வந்து ரொம்ப வந்து பிரம்மாண்டமாக போடுவாங்க. ஃபர்னிச்சர்ஸ்லேருந்து வீட்டு உபயோகப் பொருள்லேருந்து எல்லாமே வந்து வாங்குறதுக்கு வந்து இங்கே வருவோம். எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு like go to place, cheap and பெஸ்ட்டாக வாங்குறதாகவும் இருக்கட்டும், இல்லை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி வந்து தெரிஞ்சுக்கிற விஷயமா இருக்கட்டும். ஃபர்னிச்சர் பெரிய பெரிய திங்ஸ் இல்லை, ரொம்ப சின்ன சின்ன திங்ஸே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி வந்து தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும். எங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர்
எந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
இங்கே வந்து பெரிய எக்ஸ்பென்சிவ் திங்ஸஸ் எல்லாம் விட சின்ன சின்ன பொருட்கள் லைக் வந்து ஆர்கானிக் திங்ஸ் வச்சு வந்து இருக்கிற ஸ்நாக்ஸஸ்ஸு, அப்புறம் வந்து லைக் நேஷ்னல் வைடில் வந்து இருக்கிற அந்த மாதிரி வந்து கிடைக்கிற அது வீட் வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து இருக்கிறது. ப்ளஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆர்ட்ஸை வந்து ஜுவல்லரிஸாக வந்து பார்க்குறது. ஸோ இது எல்லாமே வந்து
இப்போ ஏற்கனவே வந்து ஒரு இடத்த சின்ன இடமா இருக்குது, ரொம்ப பெரிய இடமா இருக்குது. இந்த இடம் எப்படி பார்க்குறீங்க?
லாஸ்ட் டைம் வந்து போட்டிருந்தப்ப, கோவிட்க்கு அப்புறம் வந்து போட்டிருந்தப்ப ரொம்ப வந்து சின்னதாக இருந்தது சார். பட் வந்து இந்த டைம் வந்து லைக் ஆஸ் யூஷுவல் நாங்கள் கோவிடுக்கு முன்னாடி வந்து பார்த்த மா பார்த்த சேம் ஏரியாவில் வந்து போட்டிருக்கிறதுனால it's very useful for.
உங்கள் பேர்?
குழந்தைகள் விளையாடி கும்மாளம் போட கண்காட்சி வளாகத்தில் குட்டி தீம் பார்க் செயல்படுகிறது. குட்டி ரயில், water boat, Big Ben city, bull ride என அட்டகாசமான பொழுதுபோக்கு அம்சங்களோடு அவதார் உலகம் பிரமிக்க வைக்கிறது.
இங்கே சின்ன பசங்களுக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள், அப்புறம் தேவையானது எல்லாமே இங்கே கிடைக்கிது. ஏதோ சின்னதாக இருக்குன்னு வந்து உள்ளே வந்து பார்த்தா அது மாதிரி போயிட்டே இருக்குது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. எஸ்பெஷலி சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான நீட்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இங்கே ஃபுட் கோர்ட்டு, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு வீக்கெண்டு ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ணலாம்.
லேடிஸ்க்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஹோம் ஐட்டம்ஸு, குக்கரு, அப்புறம் என்னென்ன கிச்சன் ஐட்டம்ஸ் இருக்கோ எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஃபுட்டு, கிட்ஸுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் வந்து விசிட் பண்ணிங்கன்னா நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம்.
இந்த செட்டிங்ஸ் ஆ செட்டிங்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப ரியலாக இருக்குது. ஆக்சுவலாக படத்துக்கு ஈக்குவலாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. வந்த குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள் எல்லாருமே. Thanks.
ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் ஆனால் என்னோட என்னோட லைஃபுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு.
அவதார் பார்த்தியா?
இது முறை வந்துட்டு அவதார் இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
என்னென்ன பொருள்லாம் பார்த்தீங்க வாங்கலான்னு?
வாங்குறது வந்துட்டு ஃபுட் ஐட்டம் தான் நிறையா வாங்கினோம் நாங்கள் வந்துட்டு.
டைனோசர் டைனோசரு.
ஃபர்னிச்சர் எல்லாம் சூப்பராக இருந்தது.
எக்ஸ்போவில் கை நிறைய ஷாப்பிங் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் திரும்பும்போது மணக்க மணக்க ஃபுட் கோர்ட் வரவேற்கிறது. திண்டுக்கல் வேணு பிரியாணி தொடங்கி ஆளை மயக்கும் ஆந்திர உணவு வகைகள், மதுரை பன் பரோட்டா, நலமுடன் ஸ்டாலில் காத்திருக்கும் முடவாட்டு கால் கிழங்கு சூப், பாரம்பரிய உணவு, பாட்டி வீட்டு சுவை ஸ்டால்களில் பல வகை தோசை, பணியாரம், டீப் கமலி ஸ்டாலில் பாஸ்தா, ரோல், அத்தோ, மோமோ வகைகள், பீசா ஹட்டில் பீசா வகைகளும் இருக்கிறது. இவற்றோடு விதவிதமான ஐஸ்கிரீம்கள் நிறைந்த ருசி ஸ்டால் சிறப்பு தள்ளுபடியில் எண்பத்தைந்து ரூபாய் வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் எழுபத்தைந்து ரூபாய்க்கும், தொன்னூற்றி ஐந்து ரூபாய் ஐஸ்கிரீம் எண்பத்தைந்து ரூபாய்க்கும், நூற்று அறுபது ரூபாய் ஐஸ்கிரீம் நூற்று நாற்பதுக்கும், நூற்று எழுபது ரூபாய் ஐஸ்கிரீம் நூற்று ஐம்பது ரூபாய்க்கும் கிடைக்கிறது. தினமலரின் இந்த முயற்சியை காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கம் உள்ளிட்ட தலைவர்கள் பாராட்டினர்.
இந்த Dinamalar நடத்தக்கூடிய முயற்சியை எடுத்து Dinamalar நிர்வாகம் இந்த ஒரு கண்காட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கண்காட்சியில் பல வேறுபட்ட பொருட்கள் எல்லாம் காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது, வியாபாரத்திற்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. பொதுமக்களும் மன நிறைவோடு வந்து பார்க்கக்கூடிய ஒரு கண்காட்சியாக இருக்கின்றதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து நிறைய பேர் வராங்க, நிறைய உற்சாகமாக பார்க்குறாங்க. அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இது வந்து ஒரு ஒரு இடத்துல இந்த பயன்பாட்டிற்கு, இந்த இடம் நல்ல ஒரு பயன்பாட்டிற்கு வரக்கூடிய நிலையில் இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, மற்ற மக்களுக்கு இந்த கண்காட்சிக்கு வர்றவங்க போக மீதி இருக்கிறவங்க எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல், எந்த விதமான ப ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிறந்த பகுதின்னு சொல்லலாம். அந்த பகுதியில் இந்த கண்காட்சியை நடத்துகிறாங்க. அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, இன்னும் இதுக்கு வந்து மேலும் வசதிகள்லாம் செய்து கொடுத்து இன்னும் இந்த மாதிரி கண்காட்சிகள், மற்ற உணவு திருவிழாக்கள் போன்ற எல்லா இதையும் இங்கே கொண்டாந்து நடத்தணும். இதை நடத்துனாங்கன்னா இந்த இடம் நல்ல பயன்பாட்டிற்கு வரும். அது மட்டும் இல்லை, ஒரு சுற்றுலாவுக்கும் ஒரு பயன்படுத்தக்கூடிய அளவில் இருக்கும் என்பது தான் என்னுடைய கருத்து. நிச்சயமாக இந்த முயற்சி, Dinamalar இருக்கக்கூடிய முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Dinamalar எக்ஸ்போ ஆண்டு ஆண்டுக்கு மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்கிற விதமாக கண்காட்சி நடத்துறதுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. நான் சொல்ல போனாக்கா எங்கள் வீட்டில் இருக்கிற அலங்கார பொருள் முக்கால்வாசி எங்கேருந்து பெறப்பட்டதுன்னா இங்கே இருக்கிற நம்ம எக்ஸ்போ மூலியமாக தான் வாங்குவாங்க. குறிப்பாக சொல்ல போனால் எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த மார்பிள் சிங்கம், அந்த யானை, இன்னும் அலங்கார பொருட்கள் இங்கே நிறையா கிருஷ்ணர் சிலை இப்படின்னு நிறையா ஒவ்வொரு ஆண்டுக்கும் வந்து வாங்குவோம். இந்த ஆண்டு வந்துக்கிறோம், ஒரு ரெண்டு இடம் புக் பண்ணி வந்துக்கிறோம். இது வந்து இங்கே ஒரு இடத்துக்கு வந்துட்டாலே நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்தும் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு திருப்தியாக போகலான்ற ஒரு எண்ணம் மக்களிடத்தில் இருக்குது. இதை நானும் அதே செஞ்சுன்னுக்கிறேன். தினமலருக்கு நன்றி.
வீட்டு உபயோக கண்காட்சி என்பது அரசாங்கத்தால் மட்டுமே இவ்வளவு பெரிய அளவில் நடத்த முடியும்னு நினைக்கிறேன். அது இந்த தினமலரால் மட்டும் முடியுது. பெரிய நிறுவனம், அது விளம்பரத்தில் இதையும் சேர்த்து மக்களுக்கு உபயோகமாக அந்த ஒரு கண்காட்சி போலவும் அந்த பொருள் வாங்குவது போலவும் ஏற்பாடு செய்து நடத்தக்கூடிய அனைத்து கெப்பாசிட்டிகளும் தினமலருக்கு இருக்குது. அதை செஞ்சு காமிக்கிறீங்க. உங்கள் லைன் வேறு இருந்தாலும் இதுவும் மக்களுக்காக உள்ளது என்று செய்கிறீங்க. உங்களை பாராட்டுகிறோம்.
Dinamalar வீட்டு உபயோக கண்காட்சி அனைத்து வகையான வீட்டு உபயோகப் பொருட்களும் இங்கே இருந்து மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இதை கண்டு மக்கள் அனைவரும் வந்து பார்த்து இங்கு வாங்குவதற்கு Dinamalar நிறுவனம் முயற்சி எடுத்திருப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Dinamalar வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சியை ருசி பால் நிறுவனம், ஆப்லா பர்னிச்சர், பாண்டிராம் தங்கநகை மாளிகை, Kovai Lakshmi grinders, Rupa electronics, Salani jewellers, Ashwin water, green warrior, S media, ninety two point seven big F M ஆகியவை இணைந்து வழங்குகின்றன.